2025 மம்மூட்டி நடிப்பில் வெளிவந்த படம் தான் களம்காவல். இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் பேஸ்டு ஸ்டோரி அப்படிங்கிறாங்க. அதாவது சைனேட் மோகன் அப்படிங்கிறவரோட ஸ்டோரியை வந்து அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம் தான் இந்த படம். ஸோ இந்த படத்தோட ஸ்டோரி எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம்.
அதிக சுகம் கிடைக்கிறது மனுஷன் கொல்லும்போதுதான்.
களம்காவல் இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகாத விதவை பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்கிறதா கூறி ஆசை வார்த்தை கூறி நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் கரெக்ட் பண்ணி சம்பவத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கொண்டுறாரு. ஸோ இந்த கேஸ் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து காணாமல் போயிடுறான், அது வந்து வேற ஒருத்தன் கூட்டிகிட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்லி எங்கே என் தங்கச்சின்னு சொல்லி ஒரு சண்டை வந்துடுது. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் கலவரம் மாதிரி ஆகுங்கட்டில் அந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஜெயிலர் பட வில்லன் வந்து அவர் வராரு. அதாவது விநாயகன் அப்படின்னு சொல்றவர், வர்மான்னு சொல்லுவோம்ல, அவர் வராரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த கேஸை வந்து எடுத்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது அந்த பொண்ணோட நம்பர்ல இருந்து ஒரு நம்பருக்கு வந்து கால் போயிருந்திருக்குது. சரி ஓகே, யார் நம்பரு, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, ஒரே ஒரு நம்பருக்கு மட்டும் ரொம்ப நாள் கழிச்சு கால் போயிருக்குது அப்படின்னு சொல்லி அந்த செல்போனை எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அந்த நம்பர் யாருன்னு பார்த்துட்டு அந்த நம்பரை தேடி போகிறாங்க. அங்கே பார்த்தா அங்கேயும் ஒரு பொண்ணு வந்து மிஸ்ஸிங் ஆயிருக்காங்க. ஸோ அவங்க ஃபோன்லேருந்து யாருக்கு ஃபோன் போயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு பொண்ணுக்கு ஃபோன் போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஒரே பேட்டர்னில் நான் ஒருத்தன் கூட ஓடி போகிறேன், கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இது என்னடா ஒரே பேட்டர்னாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. ஸோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தான் நிறையா க்ளூஸ் கிடைக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக வந்து மிஸ் ஆயிட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கேரளாவில் நடந்த ஒரு ரியல் சம்பவம். அதாவது சைனைட் மோகன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து காதலிச்சு அவங்கள கர்ப்பமாக்கி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து சைனைட் கொடுத்து கொன்றுவாராமா. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த படம் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிரிமினலை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு 2005 நடக்கிற மாதிரி வருது. இந்த படத்தில் பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மம்முட்டி சாரோட ஆக்டிங் தான். வில்லத்தனத்தில் மிரட்டி விட்டாரு. அப்படியே ஒரு கேஷுவலான வில்லனா நடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு கொலை ஒன்று செய்வார். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் சீனில் கொலை பண்ணுவார். அதெல்லாம் பார்க்கும்போதே ஒரு நேச்சராக எப்படி நடிக்கணுமோ அந்த மாதிரி நடிச்சிருப்பாரு. ஸோ அவரோட ஆக்டிங் வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு நம்ம ஜெயிலர் பட வில்லன் விநாயகன். அவர் பார்த்தீங்கன்னா அந்த வர்மா அப்படின்னு சொல்லுவார்ல அவர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த கிரைம் சீன்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக போவார். அவரோட ரோல் பார்த்தீங்கன்னா ரோல் கொடுத்த ரோலை வந்து பர்ஃபெக்டாக, அதாவது ஒரு போலீஸ் எப்படி நடிப்பாங்களோ அது மாதிரி நடிச்சிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவரோட ரோல் வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அது போக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடித்த பெண்களோட ஆக்டிங் எல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதாவது ரியாலிட்டிஸ்டிக்காக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு எப்படி கவர் அப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லி ஒரு சின்ன ஸ்மைலாக இருக்கட்டும், அதெல்லாமே வந்து ஒரு பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. அது போக பார்த்தீங்கன்னா அந்த சஸ்பென்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் இப்போ ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண அதை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க படம் வந்து ஒரு மாதிரி எங்கேஜிங்காக நமக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ படம் பார்க்கவே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. மலையாள சினிமா இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா கிரைம் ஏதாவது என்ன கிரைம் நடந்திருக்குது அப்படிங்கிற நாவலை எடுத்துக்கிட்டு அதை வச்சு அந்த படத்தை அப்படியே ஓட்டுறாங்க. ஒரு 2.25 மணி நேரம் படம், நமக்கு டைம் போகிறதே தெரியாது. கரெக்டாக நான் நைட்டு 11 மணிக்கு போட்டேங்க. 2 மணி வரைக்கும் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக அந்த படத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் நெகட்டிவ் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து அவ்வளோவா ஒன்றும் நமக்கு படத்தில் வந்து தெரியாது. அந்த மற்றபடி இதில் வந்து நெகட்டிவ் சொல்கிற அளவுக்கு வந்து எதுவும் கிடையாது. இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 8 கொடுப்பேங்க. எல்லாருமே வாட்ச் பண்ணலாம். அதாவது பெண்களுக்கு வந்து இது ஒரு அவேர்னஸ் மூவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.